இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 19 முதல் 27 முடிய. அக்காலத்தில் சகோதரர் இறந்ததால் மார்த்தா, மரியா இவர்களுக்கு ஆறுதல் சொல்ல பலர் அங்கே வந்திருந்தனர். இயேசு வந்து கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டதும் மார்த்தா அவரை எதிர்கொண்டு சென்றார். மரியா வீட்டில் இருந்து விட்டார். மார்த்தா இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்போது கூட நீர் கடவுளிடம் கேட்பதையெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உன் சகோதரன் உயிர்த்தெழுவான் என்றார். மார்த்தா அவரிடம், இறுதி நாள் உயிர்த்தெழுதலின் பொழுது அவனும் உயிர்த்தெழுவான் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார். இதை நீ நம்புகிறாயா என்று கேட்டார். மார்த்தா அவரிடம், ஆம் ஆண்டவரே, நீரே மெசியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வரவிருந்தவர் என நம்புகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனிதர்கள் மார்த்தா, மரியா, லாசர் இவர்களை நினைவு கூற அழைப்பு விடுக்கிறது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நண்பரான லாசர் இவருடைய குடும்பத்தோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நெருங்கிய உறவு கொண்டிருந்தார்.
இயேசுவுக்கு உணவு கொடுத்து உபசரிக்கக்கூடிய ஒரு குடும்பமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய நற்செய்தி அறிவிப்பு பணியிலே அவருக்கு இளைப்பாறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு வீடாக இந்த குடும்பம் இருந்துள்ளதை நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். இன்னும் சிறப்பாக இந்த மூவரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிற்கு சான்று பகரக்கூடியவர்களாக ஒரு சாட்சிய வாழ்வு வாழ்ந்ததையும் விவிலியத்திலே நாம் பார்க்கிறோம். லாசர் இயேசுடைய நண்பராய் இருக்கிறார். இயேசுவுக்கே நண்பராய் இருப்பது எவ்வளவு ஆசீர்வாதமானது. இந்த லாசருடைய இறப்பு செய்தியை கேட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கண்ணீர் சிந்தினார் என்று நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். அந்த அளவிற்கு இயேசுவுக்கும் இந்த லாசருக்கும் இடையே ஒரு நட்பு இருந்திருக்கிறது. இன்று நமக்கும் நண்பர்கள் இருக்கிறார்கள். அந்த நண்பர்களுக்காய் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நண்பர்கள் என்பது ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு. அதிலும் குறிப்பாக துன்ப துயர காலங்களில் நம்மோடு உடனிருக்கக்கூடிய நண்பர்களை நாம் பெற்றிருக்கிறோம் என்றால், நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நண்பர்களை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம்முடைய துயரத்திலே பங்கேற்று நமக்காக கண்ணீர் சிந்தக்கூடிய நண்பராக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இரண்டாவதாக மார்த்தா. இந்த குடும்பத்திலே இந்த மார்த்தா மிகவும் பரபரப்பாக இயங்கக்கூடிய ஒரு நபராக, வந்தோரை நல்ல உணவு கொடுத்து உபசரிக்கக்கூடிய ஒரு மனிதராய் இருப்பதை நாம் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம் வான தூதர்களுக்கு விருந்து கொடுத்து உபசரிக்கிற பொழுது குழந்தை செல்வம் இல்லாமல் இருந்த அந்த குடும்பத்திற்கு அவர்கள் ஒரு குழந்தை செல்வத்தை ஆசீர்வாதமாய் வழங்குவதை நாம் பார்க்கிறோம். அதே போல நாம் பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுத்து, தாகத்தோடு இருப்பவருக்கு தண்ணீர் கொடுத்து, நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்கிற பொழுது நமக்கும் ஆண்டவர் அருளை ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இந்த மார்த்தாவை போல நாமும் நம்முடைய வீட்டுக்கு வரக்கூடியவர்களை அன்போடு உபசரிக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், பக்கத்து வீடில் இருப்பவர்கள், நம்மை தேடி உறவோடு பாசத்தோடு வரக்கூடியவர்களை நாம் சுமையாக பார்க்காமல் அவர்களை அன்போடு உபசரிக்க அழைக்கப்படுகிறோம். விவிலியத்திலே பார்க்கிறோம், ஏழை லாசர் செல்வந்தர் உவமையிலே அந்த செல்வந்தர் ஏழை லாசரை கண்டுகொள்ளாமல் இருந்தார். அவருடைய வேதனையிலே அவருக்கு உதவி செய்யாமல் இருந்தார். அதற்காக நரக தண்டனையை பெறுவதை நாம் பார்க்கிறோம். எனவே கடவுள் நமக்கு அருளை ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார், நம்மை உயர்த்தி இருக்கிறார் என்று சொன்னால் நாம் நம்மோடு இருப்பவர்களை கண்டுகொள்ளவும், குறிப்பாக நோயாளர்களை தேடிச் சென்று உதவி செய்யவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மூன்றாவதாக மரியா, இவரை குறித்து இவர் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்று விவிலியத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுடைய காலடியில் அமர்ந்து அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தவராக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஞானத்தோடு செயல்படக்கூடிய ஒருவராய் நாம் பார்க்கிறோம். நாமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க, அவருடைய காலடியில் அமர்ந்து அவருடைய திருவுளத்தை அறிந்து கொண்டு செயல்பட அழைக்கப்படுகிறோம். எனவே இந்த அருமையான குடும்பம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்களையெல்லாம் நாம் இந்த திருவிழாவிலே கற்றுக்கொள்வோம். லாசரை போல இயேசுவுக்கு நண்பராயிருப்போம். நம் ஆண்டவர் இயேசுவும் நமக்கு நண்பராயிருக்கிறார். மார்த்தாவை போல வந்தாரை உபசரிக்கக்கூடிய, அன்போடு உபசரிக்கக்கூடிய மனநிலையை பெற்றுக்கொள்வோம். மரியாளைப் போல ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம். ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்போம். அவருடைய காலடியில் அமர்ந்து ஜெபம் செய்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. புனித மார்த்தா, மரியா, லாசர் இவர்களுடைய திருவிழாவிலே ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கி எங்களை ஆசிர்வதியும். ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் உபசரிக்கக்கூடியவர்களாய், பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பவர்களாய் இருக்கவும், உமக்கு நண்பர்களாய் இருக்கவும், உடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கக்கூடியவர்களாய் இருக்கவும் நீர் ஆசீர்வதியும். நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொடும். நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே.
இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இறப்பை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் மன வலிமையை தருவீராக. எங்கள் வீட்டில் ஆண்டவரே அமைதி மகிழ்ச்சி தங்கியிருப்பதாக. உம்முடைய பிரசன்னத்தினால் நீரே எங்களை வழிநடத்துவீராக. கடன் பிரச்சனைகளோடும் குடி நோயோடும் போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும் ஆண்டவரே. வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் வேலை செய்து கொண்டும் படித்து கொண்டும் இருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீர் பாதுகாத்து ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். எந்த நோய் நொடியும் தீய சக்தியின் ஆதிக்கமும் தீய பழக்க வழக்கமும் நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய வேண்டும். நீரே ஆசீர்வதித்து கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய அருளினால் நிரப்ப வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.